காசு பணங்கள் மீது அளவு கடந்த நேசம் வைத்திருந்தவர்கள் ஆகிரத்தை மறந்து விடுவார்கள், மறுமையை மறந்து விடுவார்கள். துன்யா மட்டும்தான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கும். ஹலால் ஹராமல பேணுதல் இருக்காது. பணம் பணம் என்று அதிலே குறிக்கோளாக இருப்பார்கள். அதற்காக எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். ஒரு பெரிய கோடீஸ்வரர், அந்த கோடீஸ்வரர் ஒரு முதலை பண்ணை வைத்திருந்தார். அந்த முதலை பண்ணை நிறைய முதலைகளை அந்த குளத்திலே போட்டு வைத்ததார் பெரிய கோடீஸ்வரர். அந்த முதலையை பார்ப்பதற்காக வேண்டி நிறைய பார்வையாளர்கள் வந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த கோடீஸ்வரர் ஒரு அறிவிப்பு ஒன்றை செய்கிறார். என்ன அறிவிப்பு? யார் இந்த முதலை குளத்துக்குள் யார் உள்ளே குதித்து நீந்தி அந்த கரை ஏறுகிறீர்களோ, உயிரோடு ஏறினால் அவர்களுக்கு பத்து லட்சம் அன்பளிப்பாக தருகிறேன். அல்லது இறந்து போய்விட்டால், முதலை அவரை கடித்தாலோ அல்லது தின்று விட்டாலோ இறந்து போய்விட்டால் அவருடைய மனைவிக்கு அஞ்சு லட்சம் அன்பளிப்பாக வழங்கப்படும் என்று அந்த கோடீஸ்வரர் அறிவிப்பு செய்கிறார். ஒவ்வொருத்தரும் வேடிக்கை பார்த்தவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். யார் குதிப்பது, யார் இதில் நீந்துவது? அளவு கடந்த முதலைகள், நூற்றுக்கணக்கான முதலைகள் இருக்கிறது. பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். திடீரென்று உள்ளே ஒருத்தர் குதிக்கின்றார், நீந்தி கொண்டிருக்கின்றார். எல்லோரும் பார்த்தார்கள், பெரிய வீரர், பெரிய சக்தி உள்ளவர். நம்ம சொல்ற இவர் தான் பெரிய ஆண் என்று சொல்ற மாதிரி இவர் பெரிய வீரர் என்றெல்லாம் நிறைய பேர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் பயந்து பயந்து போய் அந்த குளத்துக்குள்ள நீந்துகிறார். முதலை அவரை துரத்தி கொண்டே இருக்கிறது. திடீரென்று கரை கரை ஏறிட்டார். கரை ஏறின உடனே அவருக்கு பத்து லட்சம் கொடுக்கப்படுகிறது அன்பளிப்பா. அந்த பத்து லட்சத்தை வாங்கியவுடன் பணம் அல்லவா, வாயெல்லாம் பல்லு. அந்த பணத்தை வாங்கியவுடன் நேராக மனைவி இடத்திலே போனார். மனைவிட்ட போய் சொன்னாரு, ஏண்டி இப்படி செஞ்ச, ஏண்டி சும்மா வேடிக்கை பார்த்ததை விட உள்ள போட்டு தள்ளி விட்டேயே, ஏண்டி நான் திடீர்னு செத்து போயிருந்தா செத்து போயிருந்தால் தான் அஞ்சு லட்சம் கிடைக்குமே, உயிரோட வந்தா கரையேறினால் பத்து லட்சம், செத்து போனாலும் அஞ்சு லட்சம் கிடைக்குமே என்று மனைவி சொல். இன்றைக்கு நிறைய இடங்களில் இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் தான். பணம், காசு, மணி, அதற்காக வேண்டி எதையும் செய்ய தயார். காசா பணம் தான் முக்கியம். எதை செய்ய வேண்டும்? ஹலாலா ஹராமா தூக்கி போடு. அல்லாஹுவா ரசூலா, மார்க்கமா, என்ன சட்டம், எது? காசு பணம் தான் முக்கியம் என்று இருக்கக்கூடியவர்கள் நிறைய மூமீன்கள் அதற்காக வேண்டி எதையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். இதுவல்ல நம்மை பாதுகாக்கக்கூடியது, அதுவல்ல நம்முடைய நோக்கம். தேவைக்கு தேவைதான் பணம். அளவுக்கு மீறி அதன் மீது அளவு கடந்த பிரியத்தை வைப்பது என்பது இருக்கிறது, அதன் மீது பைத்தியமாக இருப்பது என்பது இருக்கிறது. அது மோசமான நிலைகளை, ஒரு நிலைப்பாடுகளை ஏற்படுத்தி விடக்கூடியதாக இருக்கிறது. இந்த பணம், இந்த பணத்தை பெறுவதற்காக இந்த பணம் வேண்டும் என்ற இந்த பேராசை எதுவெல்லாம் இணைக்க செய்கின்றது. பணம், இந்த பணத்திற்காக வேண்டி எத்தனையோ பேர் குடும்பங்களிலே அன்பை இழக்கக்கூடியவர்கள், எத்தனையோ பேர் இந்த பணத்திற்காக வேண்டி கண்ணியத்தை இழக்கிறார்கள், எத்தனையோ பேர் இந்த பணத்திற்காக வேண்டி மானத்தை இழக்கிறார்கள், எத்தனையோ பேர் இந்த பணத்திற்காக வேண்டி கற்பை இழக்கிறார்கள், இந்த பணத்திற்காக வேண்டி எத்தனையோ பேர் உறவுகளை இழக்கிறார்கள், எத்தனையோ பேர் இந்த பணத்திற்காக வேண்டி மார்க்கத்தை இழக்கிறார்கள். பணம் அதுதான் நோக்கம், அதுதான் குறிக்கோள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், அல்லதி ஜமஅ மாலன் வஅத்ததா யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. யார் பணத்தின் மீது ஆசைப்படுகிறார்கள், அவர்கள் எண்ணுகிறார்கள், சேர்த்து சேர்த்து வைக்கிறார்கள், அந்த அந்த காசு பணங்கள் என்பது அவர்களை ஒருபோதும் பாதுகாக்காது. கல்லால யும்பதன்ன ஃபில் ஹுதமா, என்ன செய்யும் தெரியுமா அந்த பணம் காசுகள் அவர்களை? கல்லால யும்பதன்ன ஃபில் ஹுதமா, ஹுதமாவில் போட்டுவிடும். நபியே, வமா அத்ராக மல் ஹுதமா, ஹுதமா என்றால் என்னவென்று தெரியுமா? நாருல்லாஹில் மூகதா, நரகத்தில நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும். அந்த நெருப்பிலே அவர்கள் போடப்படுவார்கள். அல்லதி தத்தலிஉ அலல் அஃபீதா இன்னஹா அலைஹிம் முஅஸதா ஃபீ அமதின் முமத்ததா. காசு பணங்கள் மீது அளவு கடந்த ஆசை வைத்து அதை சேர்த்து சேர்த்து வைத்து மறுமை நாள்ல என்னை எல்லா நிலையிலையும் இது பாதுகாக்கும் என்று இருப்பார்கள். அவர்களை அது பாதுகாக்காது, அவர்கள் ஹுத்தமாவில் போடப்படுவார்கள். அது கடும் சூடுடைய நெருப்பு நரகத்திலே, அது அந்த நரகத்திலே அவர்களை தூணின் மீது கட்டி வைக்கப்பட்டு அவர்கள் மீது நெருப்பை தூக்கி அவர்கள் மீது ஊற்றப்படும், அவர்களுக்கு வேதனை செய்யப்படும் என்று அல்லாஹ் குர்ஆன் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பணம் பத்தும் செய்யும் என்ற ஒரு அடிப்படையிலே இன்றைக்கு அல்லாஹ் ரசூலை மறக்க வைக்கின்றது. மார்க்கத்திற்கு எதிர்மறையாக இன்றைக்கு இந்த பணம் காசுகள் முஃமின்களை வாழ வைக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இறை வழிபாட்டை விட்டு, அல்லாஹ் ரசூலை விட்டு எந்த காசு பணங்கள் நம்மை தூரமாக்குகிறதோ அதை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஒரு பிரயோஜனமான பரக்கத்தான காசு பணங்களை மட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக என்ற ஒரு நல்ல பிரார்த்தனையோடு எனது வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன்.